உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாள் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அது குறித்து பேச இருக்கிறோம். இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு இந்த நிலப்பரப்பில் இருக்கிற மாநிலங்களை மொழியின் அடிப்படையில் மொழி வழி தேசிய இனங்களாக பிரித்தார்கள். அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரம் இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு இருந்ததை மொழி அடிப்படையில் கன்னடம் பேசுகிற பகுதியை கர்நாடகம் என்றும், மலையாளம் பேசுகிற பகுதியை கேரளா என்றும், தெலுங்கு பேசுகிற பகுதியை ஆந்திரா என்றும் பிரித்தார்கள். அப்படி பிரிக்கப்பட்ட நாள் தான் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி. இது இந்த தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரம், கர்நாடகாவுக்கு மட்டுமல்ல, மொத்தம் 16 மாநிலங்கள் நவம்பர் 1 1956ஆம் தேதி பிரிக்கப்பட்டுச்சு. ஒரு 6 யூனியன் பிரதேசங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அப்ப நவம்பர் 1ஆம் தேதி மொழிவழி தேசிய இனமாக அடையாளப்படுத்தப்பட்டு உருவான மாநிலங்கள் எல்லாம் இந்த நாளைத்தான் தங்கள் தேசிய இனமாக அடையாளப்படுத்தப்பட்ட நாள், இந்த நாள்தான் தங்கள் மாநிலம் உருவான நாள் என்று வெகு சிறப்பாக எல்லோரும் கொண்டாடி வருகிறார்கள். கர்நாடகாவில் மிக பெரிய அளவில் அது ஒரு தேசிய நிகழ்வாக கொண்டாடப்படுது. ஆந்திராவில் நவம்பர் 1ஆம் தேதியை கொண்டாடுகிறார்கள், கேரளாவில் கொண்டாடுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நவம்பர் 1ஆம் தேதியை கொண்டாடக்கூடாது என்று சொல்லி ஜூலை மாதம் 18ஆம் தேதி தான் தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடுகிறார்கள். ஏன் இந்த நிலை? ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அந்த குழந்தைக்கு பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் ஒரு பெயர் வைக்கிறார்கள். இப்ப இந்த குழந்தையினுடைய பிறந்த நாள் அது என்றைக்கு பிறந்ததோ அது இல்லை, இந்த பெயர் வைக்கிற நாள் தான் அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு, அதாவது மெட்ராஸ் ஸ்டேட் என்று இருந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக சட்டமன்றத்தில் 1967 ஜூலை மாதம் 18ஆம் தேதி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அந்த நாள் தான் தமிழ்நாடு உருவான நாள். அதாவது மெட்ராஸ் ஸ்டேட் என்று இருந்ததை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்ட நாள் தான் தமிழ்நாடு நாள் அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவிச்சிருக்காரு. இது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. இந்த திராவிட சிந்தனையாளர்கள் எப்பொழுதுமே தமிழர்களுடைய அடையாளத்தை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமா இருப்பார்கள். சரி, தமிழர் நாள் நவம்பர் 1 என்பதை மூடி மறைக்கிறார்கள். அதை ஏன் மடை மாற்றுகிறார்கள்? தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்ட நாளை தமிழ்நாடு நாள் என்று சொல்வதன் காரணம் என்ன? அந்த தீர்மானம் போடப்பட்டு அந்த தீர்மானம் இந்திய பாராளுமன்றத்தில் அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 1969 தான் அது சட்டமா தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. அப்ப அந்த நாள் தமிழ்நாடு நாள் இல்லையா? நான் கேட்கிறேன், மசோதா போட்டுட்டா அந்த நாள் தானா? நல்லா யோசிங்க. இவர்கள் பேரறிஞர் அண்ணாவை இதுக்குள்ள கொண்டுகிட்டு வரணும். ஏனென்றால் தமிழ்நாடு என்று ஒரு புதிய மாநிலம் உருவாச்சுல்ல, மொழிவழி தேசிய இனமா தமிழர்கள் அடையாளப்படுத்தப்பட்டு இவர்கள் பேசுகிற மொழி தமிழ் மொழி, ஆகவே இவர்கள் தமிழர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டு அவர்களுக்கென்று ஒரு நிலப்பரப்பு ஒதுக்கி கொடுக்கப்பட்டுச்சுல்ல. இதுல இந்த திராவிட சிந்தனையாளர்களுக்கு எந்த பங்கும் கிடையாது. குறிப்பாக ஐயா ஈவே ராமசாமி நாயக்கருக்கு எந்த பங்கும் இல்லை. மொழிவழி தேசிய இனங்களாக பிரிக்கப்படுவதை மிக கடுமையாக எதிர்த்தவர் ஈவே ராமசாமி நாயக்கர். அவரோடு சேர்ந்து அறிஞர் அண்ணாவும் மொழிவழி தேசிய இனங்கள் பிரிவதை கடுமையாக எதிர்த்தார். இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, திராவிட நாடு, திராவிட நாடுனா என்ன தெரியுமா? கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, இது நாலும் சேர்ந்து திராவிட நாடு, அதுதான் எங்களுக்கு வேணும். திண்ணையில் படுத்தேனும் திராவிட நாடு கேட்பேன் அப்படின்னாரு. யாரு? பேரறிஞர் அண்ணா. அதுக்குதான் நம்ம காரைக்குடி தமிழர் கண்ணதாசன் திருப்பி கேட்டாரு, திண்ணையில படுத்துக்கிட்டு திராவிட நாடு கேட்கறதுக்கு திராவிட நாடு என்ன தொன்னையில் வெண்ணையா அப்படின்னு வந்து கேட்டார். அப்போ திண்ணையில படுத்து கூட நான் திராவிட நாடு தான் கேட்பேன், தமிழ்நாடு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாராம். அந்த தீர்மானம் எப்ப கொண்டு வந்தாங்க? 1956 ஆகஸ்ட் மாசம் 13ஆம் நாள் எங்கள் ஐயா தியாகி சங்கரலிங்கனார் 12 கோரிக்கைகளை முன் வச்சு 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தன் இன்னுயிரை கொடுத்து தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் செத்து போயிட்டார். ஒரு தமிழர், ஒரு தூய தமிழர். தமிழ்நாடுக்கு மெட்ராஸ் ஸ்டேட்னு என்னடா பேரு? இது ஆங்கிலத்துல பேரு. தமிழர்கள் வாழுகிற, தமிழ் மொழி பேசுகிற மக்கள் வாழ்ற ஒரு பகுதிக்கு தமிழ்நாடுன்னு பேரு வை அப்படின்னா, இந்த பேரு 1961ல சி சுப்பிரமணியம் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் போதே பயன்படுத்தப்பட்ட பேர் அந்த பேரு. இது ஒன்றும் வந்து பேரறிஞர் அண்ணாதுரை வந்து புதுசா ஒரு மூலையில இருந்து உதிச்சு வந்துடல. அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற தமிழ் இயக்கங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஒரு பாரிய அழுத்தத்தை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்த போது முதலமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம் அவர்கள் 1961லேயே சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க. என்னது? நம்முடைய தமிழ்நாட்டுக்குள் அரசாங்க அறிவிப்புகள் எல்லாமே தமிழ்நாடு என்று வரும். ஒன்றிய அரசுக்கு அல்லது வெளிநாடுகளுக்கு அரசு சார்பில் போகிற அறிக்கைகள் எல்லாம் மெட்ராஸ் ஸ்டேட் என்று ஆங்கிலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார். அதை அன்றைக்கு இருந்த அரசியல் கட்சிகள், தமிழ் உணர்வாளர்கள் அதை ஏற்கல. அதனாலதான் ஐயா சங்கரலிங்கனார் அவர்கள், நான் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து இன்னுயிரை கொடுத்தார். அதையெல்லாம் முன் வச்சுதான் பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடு அப்படின்னு பெயர் வைக்கணும்னு சொல்லி வந்தாங்க. அதே மாதிரி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் திராவிட நாடு தான் கேட்டாரே ஒழிய தமிழ்நாடு வேணும் அப்படின்னு கேட்கவே இல்லை. இவர்களுக்கு எந்த பங்குமே அதுல கிடையாது. வடக்கு எல்லை போராட்டம் மபொசி அவர்களுடைய தலைமையில திருப்பதியும் திருத்தணியும் எங்கள் தமிழர்கள் அடர்த்தியா வாழ்ற பகுதி, அது எங்களோடு இணைக்கப்பட வேண்டும் என்று திருப்பதி மீது படையெடுப்போம் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தினார். நடத்தினவர் மபொசி என்கிற தமிழர். அந்த போராட்டத்துல 2 பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. ஒருத்தர் பேர் கோவிந்தசாமி, ஒருத்தர் பேர் பழனி மாணிக்கம். ஐயா மங்களம் கிளார் அவர்கள், தளபதி விநாயகம் அவர்கள், இவங்கெல்லாம் களத்துல நின்று போராடி திருத்தணி தாலுகாவை மீட்டார்கள். இவர்களெல்லாம் போராடியதால் தான் படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. அந்த படாஸ்கர் ஆணையம் இவர்களுடைய கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு திருத்தணி தாலுகாவை நம்ம தமிழ்நாட்டோடு வந்து இணைத்தார்கள். அங்க 2 பேர் செத்து போயிட்டாங்களே இந்த போராட்டத்துல, அவர்களுடைய தியாகம் மதிப்புக்குரியது இல்லையா? நான் கேட்கிறேன். தெற்கெல்லை போராட்டம், தெற்கெல்லை போராட்டத்துல மார்சல் நேசமணி அவர்கள், குஞ்சன் நாடார் அவர்கள், PS மணி அவர்கள், சிவதாணு பிள்ளை அவர்கள், இவங்கெல்லாம் வந்து போராடி அன்றைக்கு திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பட்டம் சிவதாணு பிள்ளை என்கிற ஒரு கொலை வெறியன் 11 போராட்டக்காரர்களை, தமிழர்களை சுட்டு கொன்னான். அவர்களுடைய சடலத்தை கூட அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த 11 பேரையும் ரோட்ல அடுக்கி பெட்ரோலை ஊத்தி நடு ரோட்ல கொளுத்தி விட்டான். அவர்களெல்லாம் எதற்கு போராடினார்கள்? தமிழ்நாட்டினுடைய பகுதி, தமிழர்கள் அடர்த்தியா வாழுகிற பகுதிகள் கேரளாவோடு இணைக்கப்படுதே, அதை நாங்கள் விடமாட்டோம் என்று களத்தில் நின்று போராடிய தமிழர்கள் அவங்கெல்லாம். அந்த 11 பேர் செத்து உயிர் தியாகம் பண்ணாங்களே, அந்த நாளை நம்ம வந்து மறந்துடணுமா? அவர்களை போற்றுகிற நாள் நவம்பர் 1 இல்லையா? நான் கேட்கிறேன். அந்த மார்சல் நேசமணி இந்த 11 பேரினுடைய உயிர் தியாகம் தான் இன்னைக்கு கன்னியாகுமரியும் நாஞ்சில் நாடு என்று சொல்லப்படுகிற பகுதிகள், கன்னியாகுமரியும் செங்கோட்டையின் ஒரு பகுதியும் தமிழ்நாட்டோட வந்து இன்னைக்கு இணைக்கப்பட்டிருக்கு. அப்போ தமிழர்கள் களத்தில் நின்று போராடி இருக்கிறார்கள், தமிழர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி மறந்துட முடியும்? நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், இந்த திராவிட சிந்தனையாளர்களை பத்தி கேட்கிறேன். ஜூலை 18 தான் தமிழ்நாடு நாளுன்னா கலைஞர் கருணாநிதி ஏன் அந்த நாளை கொண்டாடவில்லை? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க பார்ப்போம். கலைஞர் கருணாநிதி எதுவாக இருந்தாலும் வரலாற்றில் பதிவு செய்கிற ஒரு ஆளாச்சுல, அவர் வந்து எதுக்காக தமிழ்நாடு நாள் வந்து ஜூலை 18 தான் அப்படின்னு சொல்லி அவர் 5 முறை முதலமைச்சராக இருக்கும்போது ஏன் கொண்டாடவில்லை சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அது உண்மை இல்லை. தொடர்ந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் நவம்பர் 1ஆம் நாள எல்லா மாநிலமும் அந்தந்த மாநிலங்கள் உருவான நாள் என்று விமர்சையா கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாட்டிலையும் அப்படி வந்து கொண்டாடணும், அரசு விழாவாக அது முன்னெடுக்கப்படணும், தமிழர்களுக்கென்று ஒரு கொடி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு தொடர்ச்சியா நாங்கள் போராடி கொண்டே இருந்தோம். அந்த போராட்டங்களினுடைய விளைவாக ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தபோது நவம்பர் 1 தமிழ்நாடு நாள் என்று அங்கீகரித்தார். இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. அதாவது தனித்தமிழ்நாடு என்று எங்களுக்கு வேணும், மொழிவழி மாநிலமாக பிரிக்கிற போது தமிழ் பேசுகிற மக்கள் வாழுகிற பகுதி தமிழ்நாடு என்று எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டு போராடிய போராட்டத்தில் இந்த திராவிட சிந்தனையாளர்களுக்கு பங்கில்லை. அண்ணாவுக்கு பங்கில்லை, ராமசாமி நாயக்கருக்கு பங்கில்லை, அவர்கள் சேர்ந்த யாருக்கும் பங்கில்லை. அதன் பிறகு இவர்கள்தான் மாறி மாறி எம்ஜிஆர் ஆண்டார், ஜெயலலிதா ஆண்டார், கருணாநிதி ஆண்டார். இவங்கள்ட்டெல்லாம் திரும்ப திரும்ப நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டு இருந்தோம். யாரும் அதை கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு தமிழன் தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தபோது தமிழ்நாடு நாள் நவம்பர் 1 என்று அவன் அங்கீகரித்தான். அது எப்படி மொத்த வரலாறும் தமிழர்கள்ட்ட போகுதே அப்படின்னு தாங்கிக் கொள்ள முடியாத முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு என்று பேர் சூட்டணும்னு ஒரு தீர்மானம் போட்ட நாள் தான் தமிழ்நாடு நாள்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஏய்ப்பு வேலை, எவ்வளவு பெரிய மோசடி அப்படிங்கிறத நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப தமிழர்கள் செய்த தியாகங்கள்லாம் வந்து வீணா? நான் கேட்கிறேன், யோசிச்சு பாருங்க. இது எங்கேயாவது இந்த அட்டூழியம், இந்த அநியாயம் எந்த தேசிய இனத்திலேயாவது நடக்குமா? இது அடுக்குமா? சொல்லுங்க. ஏன் தமிழர்களுக்கென்று தனித்த கொடி இருக்கக்கூடாது? இன்னைக்கு வந்து பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு வந்து ஒரு கொடியை அறிமுகப்படுத்துது. அந்த கொடியில ஏதாவது ஒரு பொருள் இருக்கா? தமிழ் தேசிய உணர்வாளர்கள் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கொடி மேல வந்து நீலம், கீழேயும் வந்து நீலம், நடுவுல வந்து சிகப்பு. அது எதை சொல்லுது? கீழே இருக்கக்கூடிய நீலம் கடலை சொல்லுது, மேலே இருக்கக்கூடிய நீலம் வானத்தை சொல்லுது, நடுவுல இருக்கக்கூடிய சிகப்பு தமிழர்களுடைய தியாகத்தை சொல்லுது. தமிழர்கள் கடல் கடந்து வணிகம் செய்தவர்கள், தமிழர்கள் கடலை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து படை நடத்தியவர்கள். அதை சொல்லுவதற்காகத்தான் நாங்கள் கீழே வந்து கடலை குறிக்கிற அந்த நீளத்தை வைத்திருக்கிறோம். அதே போல அந்த கொடியில வந்து சேர சோழ பாண்டிய சின்னங்கள் நாங்கள் அதில் பொறித்திருக்கிறோம். புலி சின்னம் இருக்கிறது, வில் அம்பு இருக்கிறது, மீன் சின்னம் இருக்கிறது. இது தமிழர்களுடைய அடையாளங்களை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இந்த பூமி பந்தில் வாழுகிற எந்த ஒரு உயிருக்கும் ஆதாரமாக சூரியன் இருப்பதால் சூரியனை நாங்கள் அதில் பொறித்திருக்கிறோம். சில பேர் வந்து கேட்பாங்க, எதுக்கு உதய சூரியன் அதுல வைக்கிறீங்கன்னு. உதய சூரியன் திமுகவுக்கு சொந்தம் இல்லை. சூரியன் என்பது இந்த பூமியின் ஆதாரம். இந்த பூமி இன்றைக்கு இயங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த பூமியிலே இத்தனை ஆயிரம் உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது சொன்னால் அதற்கு ஆதாரமாக இருப்பது சூரியன் என்பதால் நம்முடைய தமிழ் கொடியில அந்த சூரியனை வச்சிருக்கோம். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி கட்டமா இருக்கும். அந்த கட்டத்தை எண்ணி பாத்தீங்கன்னா 41 கட்டம் இருக்கும். அந்த கட்டங்களை எதற்காக வைத்திருக்கிறோம்? நம்முடைய முன்னோர்கள் நமக்கு படைத்து கொடுத்திருக்கக்கூடிய நூல்களின் எண்ணிக்கை அது பதிற்று 10, இது போன்ற 11 கீழ்கணக்கு, 11 மேல் கணக்கு என்று அந்த அந்த நூல்களினுடைய எண்ணிக்கையை குறிப்பிடுவதற்காக அந்த சிறிய சிறிய கட்டங்களை நாம் வைத்திருக்கிறோம். அதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா நீள நீளமா ஒரு 5 கட்டங்கள் வந்து இருக்கும். அந்த கட்டங்களை எதற்கு வைத்திருக்கிறோம்?
பஞ்சபூதங்களை குறிப்பதற்காக மட்டுமல்ல, தமிழன் அவன் வாழ்ந்த நிலப்பரப்பை ஐந்தா பிரிச்சு வாழ்ந்தான் அப்படிங்கிற சொல்றதுக்காக அந்த கொடியில் நாங்கள் அது போல வைத்திருக்கிறோம். பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பை சேர்ந்தவர்களே, நீங்க ஒரு கருப்பா ஒரு கொடியில சிகப்பா ஒரு தமிழ்நாட்டை போட்டுட்டு இதாண்டா தமிழ்நாடு கொடின்னு சொல்றீங்களே, அதுக்கு தமிழர்களுடைய அடையாளம் இது போல ஏதாவது இருக்கா? உங்களால சொல்ல முடியுமா? எதற்காக இந்த மடை மாற்றங்களை தொடர்ந்து செய்கிறீர்கள்? எதற்காக இந்த திரிபு வேலையை தொடர்ந்து செய்கிறீர்கள்? தமிழ்நாட்டில் வாழுகிற தமிழ் மொழி பேசுகிற மக்களை நீங்கள் தமிழர்கள் இல்லை, நீங்கள் திராவிடர்கள் என்று மடைமாற்றுகிறீர்கள். தமிழர்கள் உயிரை கொடுத்து நாங்கள் ஒரு தனித்த தேசிய இனம் என்கிற அடையாளத்தை என்றைக்கு அவர்கள் பெற்றார்களோ அந்த நாளை மூடி மறைத்து, அது இல்ல தமிழ்நாடு நாள், ஜூலை 18 தான் தமிழ்நாடு நாள் என்று வரலாற்றை பெரியாரிலிருந்து தொடங்கி அண்ணா, கலைஞர் என்று தமிழர் வரலாற்றை சுருக்கி எழுத முயற்சி செய்கிறீர்களே, இது எவ்வளவு பெரிய மோசடி! இதை எதிர்கால தலைமுறை எப்படி ஏற்கும்? யோசிச்சு பாருங்க. இது ஏற்புடையது இல்ல. இன்றைக்கு வளர்ந்து வருகிற தமிழ் தேசிய சிந்தனை, naam tamilar katchi போன்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சி உறுதியாக ஒரு நாள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். அப்படி வருகிற போது இந்த திரிபு வேலைகள் எல்லாம் சரி செய்யப்படும், உறுதியாக சரி செய்யப்படும். தமிழர்களை ஏமாற்றி ஏமாற்றி திரும்ப திரும்ப வரலாற்றில் நீங்க பாருங்க, தமிழ்நாடு முழுதும் ஐயா ஈவே ராமசாமி நாயக்கருக்கு சிலை, தமிழ்நாடு முழுசும் சிலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெருக்கள், நகரங்கள், ஊர்கள் எல்லாத்துக்கும் அவர் பேரு. அடுத்தது அறிஞர் அண்ணா, ஊரெல்லாம் சிலை. அவருக்கு எல்லா இடங்களிலையும் தெருக்களுக்கு, நகரங்களுக்கு, சிற்றூர்களுக்கு, பேரூர் நகராட்சிக்கு எல்லா இடத்துலையும் பேர். அதே மாதிரி இப்ப புதுசா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திரும்புகிற திசையெல்லாம் சிலை. எல்லா பேருந்து நிலையங்களுக்கும் கருணாநிதி அவர்களுடைய பெயர், நூல் நிலையங்களுக்கு கருணாநிதி அவர்களுடைய பெயர். ஒட்டுமொத்தமாக தமிழர் வரலாறு என்பது இந்த 3 பேருக்குள்ள அடங்குறது மாதிரியான ஒரு சூழலை திருட்டு திராவிட கும்பல் இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறது. ஏன் தமிழ் மொழிக்கு உழைத்தவர்கள், தமிழ் இனத்துக்கு உழைத்தவர்கள், தமிழர்களுக்காக உழைத்த தமிழர்கள் யாருமே இல்லையா? தூய தமிழர்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், தமிழ்நாடு நாள் என்பது நவம்பர் 1ஆம் தேதி தான். இன்றைக்குத்தான் தமிழர்கள் தமிழ்நாடு நாளை கொண்டாட வேண்டும். இந்த திராவிட திருப்பு நாள் ஜூலை 18, அந்த நாளை புறக்கணிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.